ஏண்டா என்னடாச்சு?
டேய் டேய் டேய்
என்னடா?
டேய் ஆடுக்கு தாத்தீங்களா இல்ல ஏன்னா பஸ் ஸ்டாண்ட்ல போறீங்க பூதத்தை தரீங்க பாய்ங்க.
ஆ ஆ
ஐயோ ஐயோ எப்பா நான் வரேன் உங்களை கூட ஆட்டாடோ பூதத்தை என்ன வச்சிருக்கு பாத்தீங்களா?
அடடே,
பூதத்தை ஏய் குண்டு தேவடியா உன் யார் வந்தது?
டேய்
உன் யார் வந்தது?
டேய்
டேய் மச்சான் டயர்ட் ஆயிடுச்சு மச்சான் எனக்கு.
நான் ஓய் I am so டயர்டா.
வாடாங்க.
ஏம்மா ஆ
ஏண்டா இது யாரு? நாட்டியம் ஆடக்கூடிய பெண். இந்த பெண்ணை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
யா அவன் பூதம் மாதிரி இருக்கிறான்.
டேய் டேய் டேய்
ஐயோ ஐயோ ஏம்மா ஏய் ஏ குண்டு தேவடியா பாடி.
அவ பேர் தாண்டா, அவ பேர் என்ன தெரியுமா?
ஆ
அவ பேரு தான்
பூதகி.
பூத
நான் கூட தப்பா சொல்ல, பூதம் தான் அது. நான் தப்பா சொல்ல, பூதம் தான். ஏம்மா அங்க வா.
மேனகை. மேனகை.
ஏம்மா உன் இஷ்டத்துல நீ பஸ் ஸ்டாண்ட்ல ஆடுற பாரு, எப்படி ஆடுற நீ பஸ் ஸ்டாண்ட்ல? ஏ கிளி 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 கிளி.
ஏண்டா அவளாடா பஸ் ஸ்டாண்ட்ல ஆடுகிறா?
மச்சான், உனக்கும் பூஜைக்கு சரியா இருக்கும்,
ஆ
என்னத்துக்குப்பா?
ஜோடி பொருத்தம்
எதுக்கு
மச்சான்
ஆறத்துக்கு தான்.
அவனுக்கு அப்ப நீ போறியா? ஏய்
மச்சான் ஜோடி போட்டான். அடா எப்பா நாங்க ரெண்டா சைக்கிள் ஆட்டம், அவங்க ரெண்டா தார் ரோடு செலியாட்டம். ஐயோ ஐயோ
டேய் கொஞ்ச நேரம் வாடா.
டேய் வாடாங்க, எங்களை அழைத்த காரணம் என்ன?
நீங்க ஆட ஆட எங்க தேவேந்திர பூபதிக்கு அப்படியே ஒழிபணம்.
ஆ ஆ எதுடா?
சொல்லு சொல்லு ஏம்மா குண்டா வா.
அப்படி விளக்கமா சொல்லு.
என் மகன் கஷ்டப்பட்டு அங்கால மகன் மசாலா விட்டு மூணாவது ஆட்ட வச்சுக்காங்க. மொத்த உன் இஷ்டத்துக்கு ஆடு, இந்த ஸ்டேஜ் கீச்சிட்டு போட போறேன். மெதுவாடு நீ ஆடு ஆடு கை தட்டி ஜோரா இருக்கணும் ஆடு.
ஏய் வாடாங்க, வாடான்னு சொன்னேன்.
சொல்லுமா
நான் நாட்டியம்னா நீ எனக்கு என்னடா கொடுப்ப?
நான் புள்ளே கொடுப்பேன்.
புள்ள கொடுப்பியா?
பொன் பொருள் கூட தனி பிள்ளை கொடுப்பேன்.
அப்படி சொல்லு. போய் தண்ணி சாப்பிடு போ.
தன்னநானே நானே நானே தன்னானே தானே நானே.
கோபக்கார மச்சானும் நீ,
மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் நீ.
அப்படி இல்லை.
கோபக்கார மச்சானும் இல்லையே.
ஆட்டத்தை நிறுத்தணுமா?
ஏய் ஓத்தா எவன ஆட்ட நிறுத்த, ஓத்தா ஆட்டத்தை நிறுத்துறா.
ஏய் என்னடா
எதுமா நான் குளிச்சிருந்து பாரு, வேற மோட்டரா பண்ணிக்கிறாங்கடா.
மோட்டரா முருகனை கேள்றா.
முருகனா நீ மோட்டரா பண்ண, நீ ஆஃப் பண்ணலையா?
ஓய், நான் பண்ணலண்ணா, நான் பண்ணலையே.
நீங்க என்ன மோட்டரா பண்ணீங்க? இல்லையா?
ஏய்
வெட்டிக்கார மாமா மோட்டரா பண்ண, நீ போலியா?
என்னப்பா அந்த பக்கமே போலப்பா நானு.
பிச்சைக்காரன்னா மோட்டரா பண்ண, நீ ஏன் பண்ணலையா? மோட்டர் உனக்கு தெரியல போய் வாஜாரா.
ஏய் ஆ
ஓனர் மாமா மோட்டரா பண்ண என்ன?
என்னப்பா? டேய், நான் சிவனேன்னு உட்காந்துங்கிறா, நான் ஏன்டா மோட்டர் ஆஃப் பண்ண போறேன்?
ஆ அப்படியே கதை உருனாரு பாரு, அப்படியே அந்த பக்கம்.
என்ன
ஆ
மச்சான் நீ கூட எப்படா?
யாருமே மோட்டர் ஆஃப் பண்ணலடா.
அப்ப என்ன தேவடியா போய் மோட்டரா பண்ணுது?
என்ன வார்த்தை பேசுற? என்ன வார்த்தை?
நீ மோட்டரா பண்ண ஓய்.
நான் பண்ணல மச்சான்.
டேய் டேய் இருடா.
என்னம்மா?
மோட்டரா என்ன?
ஐயோ உனக்கு அப்படியே தெரியாது பொழுது.
ஏய் தெரியாத உனக்கு கேட்கற சொல்றேன்.
அடடடடடடடா.
மோட்டர் அப்படியே பச்சை பைப் ஆயிடுச்சா தண்ணி
என்னடா?
டேய் அம்மா கிட்ட போய் அப்படியே சொல்லுவாங்க.
என்னடா என்ன
அம்மா நீங்க அப்படியே இங்க அப்படியே தம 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 தம
டேய்
அதெல்லாம் போடா போட்டோம்.
டேய், மோட்டர் யாரும் ஆஃப் பண்ணல.
ஆ
மோட்டர் என்னடா ஆச்சு?
எப்பா மோட்டர் ஐயா வந்து காயில் அது
ஆ
என்னடா
எக்கு போச்சு மச்சான்.
யார்
இங்க வர என்னடா என்னடா வந்து பாரு, காயில் போட்டா எங்க எங்க தண்ணி வந்துச்சா?
முன்னாடி தான் தண்ணி வந்துச்சு. இது மச்சான் போர் இப்பெல்லாம் நானூத்தி ஐம்பது அடி ஐநூறு ஐநூத்தி ஐம்பது போட்டுக்கிறாங்க.
ஆ ஆ
இது வெறும் எண்பது அடி இருக்குது. தண்ணி இருக்கிறது வெத்து போச்சு, சுண்டி போச்சு தண்ணி.
என்ன சுந்து போச்சு சொன்னு போச்சு, என்னடா பேசுற?
ஆ என்னடா பேசுற?
தேவக கோமான் தேவக கோமான்.
என்னவா? டேய், தேவகா கோமான் இல்ல, முருங்கா கோமான்.
ஆ ஆ
தேவ கோமகான்.
மோட்டர் காயில் புடிச்சா பேரு.
ஆமா,
நீ தேவகா புத்து ஓடுற தேவிகா புத்துக்க காயில் கட்டி தண்ணி விடுற.
எங்க போயிட்டு ஏண்டா நான் யாரு?
என்ன
தேவேந்திர பூபதி. நானாடா போய் மோட்டர் கட்டி காயல் மோட்டர் காயில் கட்டியே தரணும்?
என்னை எவனா கூட்டு வந்ததுங்க?
ஏய் டேய்
நிஜமா யார் கூட்டாந்து?
எவன்டா போய் கேட்க வேண்டியது போ.
நல்லா புடிச்சடி அந்த ஆளு.
ஏய்,
மச்சான் மச்சான் என்னடா ஆச்சு?
என்னடா மோட்டர் காயில் புடிச்சான்.
ஆ
மோட்டர் காயில கட்ட மாட்டாராம் ஓனரு.
மோட்டரு காயில் கட்ட மாட்டாராம்.
ஓனர் காயில் கட்ட மாட்டாராம். ஆ ஆ
ஏன்டா பையன் கேட்க மாட்டேன்? ஆறு
காயில
அண்ணா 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 ஏன்னா கந்து போட்டு கொஞ்சம் விட்டானா? ஏடா இன்னாத்துல கேட்க மாட்டேன்?
ஆ என்ன?
அது கூட ஓனர் கிட்ட போய் கேக்குறியே.
ஆமா.
மோட்டர் காயில் பூச்சி இங்கிருந்து தேவை வந்து போய் காயில் கட்டியானே கேட்க மாட்டேடா, கேட்க மாட்டேன்.
ஆ
ஆறு லட்சம் சொல்லிருந்தா வீட்டுல வச்சு கேக்குறியே. ஐயா மோட்டர் கட்ட காயில் கட்டுற டைம் இருக்குது.
ஆ
பாவம் என்னது என்ன மாத்திரை கொடி யாரும் நட்டுக்கிறோம் நான் ஊர்ல. அந்த மாத்திரை செடிக்கு மாத்திரை கொடி கட்டுறதால ஐயா டைம் சரியாகுது. போய்
மாத்திரைக்கா கொடி கட்டுற வேலை, மாத்திரைக்கா பெருக்கிற வேலை எவன்டா கேட்டான்? ஏன்டா நான் நான் போறதே கிடையாது.
வா
நான் தொடர்ந்து நாடகாட்டி தூங்கி வந்து வந்துங்கிறேன்டா நானு.
மச்சான் ஆறு லட்சம் முதல்ல வச்சுட்டேன். மனசுல குமரிக்கிறாரு.
ஆமா.
இந்த வீட்டு லைட்ல ஆட்டி ஆட்டு வீட்டுல போய் தூங்க முடியல.
ஆ
மாத்திரை செடிக்கு மாத்திரை கொடி கட்ட முடியல. ஏகால சொல்லிக்கிறார் பாத்தியா?
டேய் டேய்
அதெல்லாம் மண்ணு போட்டு மறி வாய், மண்ணு போட்டு மெரிய.
மண்ணு போட்டு மெரிக்காத, பணத்தை போட்டு மெரிடா.
ஆ
நீ போடா போட்ட, நீ வாடா.
டேய்
டேய் சரிடா போனா போட்டோம்.
என்னடா
ஏய்
உனக்கு குச்சாய் சோன்மாண்ணா குச்சாய்.
என்ன மச்சான் குச்சேசா?
ஆ
மச்சான் எனக்கு சளி பிடிச்சிக்கிண்டா.
ஏ பரவாயில்லடா, நீ முட்டி போடுறான் தர ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
நீ முட்டி போட்டா கொடுப்ப, அதுக்குள்ள வேற ஆளுக்குறாங்க.
ஆமா. ஆ சரி என்ன போய் டைம் ஆகுது பாரு.
நீ வெயிட் பண்ண மச்சான், நான் தரேன். மச்சான் நீ குச்சி ஐஸ் குடிப்பியோ இல்ல கோழி ஐஸ் குடிப்பியோ இல்ல நீ குல்பியா குடிப்பியோ எனக்கு தெரியல. நீ என்ன குடு மச்சான்.
ஏம்மா நீ முட்டி போடு நான் தர்றேன்.
ஏய் மச்சான் முட்டி போடுறேன்.
ஏ முட்டி போடுறியே சரிதான். அவன் தான் சொல்றானே தேவடியா முட்டி போடுற பாத்தியா? ஏய் போடு. ஏய் அதான் போனா போட்டோம்.
ஏய் ஏய் மச்சான் எனக்கு கப் ஐஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா மச்சான்.
உனக்கு கப்பைஸ் வேணுமாண்ணா? கப்பைஸ் ரொம்ப பிடிக்குமா?
ஆமா மச்சான்,
என்ன கப்பைஸ் தனியாக்குது?
நீ தனியா நீ சாப்பிடு மச்சான்.
உருவி
சரி வா போலாம்.
ஆ ஆ போடு.
போச்சுடா, போடா வா.
போனது நான் என்ன போனது என்ன?
வேலைக்கு போனதினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன?
பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, போட்டி போட வந்தது நான் கோபக்காரன்.
போடின்னு சொன்னதும் இல்லை, என் மத்த பொறுமை மீறி நடந்ததும் இல்லை.
போடின்னு சொன்னதும் இல்லை, பொறுமை மீறி நடந்ததும் இல்லை.
என் மத்த ஆசையோடு பேசிடுவார், ஆசையோடு பேசிடுவார், அழகியோடு கூப்பிடுவார்.
அழகிய